வரலாறு காணாத உச்சத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறது தங்கத்தின் விலை. இதனால் இப்போது தங்கத்தை வாங்கலாமா அல்லது காத்திருக்கலாமா என்பதுதான் பலரின் கேள்வியாக இருக்கிறது. இதற்கான பதிலை கண்டுபிடிக்க தங்கத்தின் வரலாற்றையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. காலம் காலமாகவே பொருளாதாரத்தில் தங்கம் கொடுக்கும் நம்பிக்கையை வேறு எந்த கரன்சியும் கொடுப்பதில்லை. அது டாலராகவே இருந்தாலும் சரி. உலக அளவில் பொருளாதார சமநிலை தவறும் போது உலக நாடுகள் தங்கத்தையே வாங்க முயற்சிக்கின்றன. இது மக்களுக்கும் பொருந்தும். இதையே ஹெட்ஜிங் என்கிறார்கள் வல்லுநர்கள். அதாவது மூலதனத்தை காப்பாற்ற விலைமதிப்புள்ள பொருளை வாங்கி வைத்துக் கொள்வது, அதனை வைத்து மூலதனத்துக்கு சேதாரம் வராமல் தடுத்துக் கொள்வது. தற்போதைய நாளில் உலகம் முழுவதும் அசாதாரண சூழ்நிலைகள் நிலவுகின்றன. ஒரு பக்கம் அமெரிக்காவும் சீனாவும் வர்த்தக களத்தில் குஸ்தி போட்டு வருகின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் போர் அடுத்த பக்கம். ரஷ்யா உக்ரைன் போரும் உலக பொருளாதாரத்தை ஒரு உலுக்கு உலுக்குகிறது. இதனாலேயே ஒவ்வொரு நாடும் டாலர் மீதான நம்பிக்கையை விடுத்து தங்கத்தை வாங்க முயற்சித்து வருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் இந்தியாவின் மொத்த அந்நிய செலவாணியில் 7% தங்கம் கையிருப்பு இருக்கிறது. காப்பீட்டு நிறுவனங்கள் தங்களது மொத்த கையிருப்பில் 1% தங்கத்தை வைத்துக் கொள்ளலாம் என சீனா அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவும் தங்களது முன்னணி காப்பீட்டு நிறுவனங்களுக்கு இதே உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதனால் தங்கத்தை இரு நாடுகளும் வாங்கி குவிக்க இருக்கின்றன. ஆகவே தங்கத்தின் தேவை அதிகரிக்கும். இது விலையிலும் எதிரொலிக்கும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்க ரிசர்வ் வங்கி வட்டி குறைப்பை மேற்கொள்ள இருக்கிறது. இதனால் டாலரின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரும் காலங்களில் தங்கத்தின் விலை 3 மடங்கு கூட அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, தங்கத்தை இப்போது வாங்கலாமா என கேட்டால் தாராளமாக வாங்கலாம் என்கிறார்கள் நிபுணர்கள். நீண்ட கால நோக்கில் பார்க்கையில் தங்கத்தின் விலை எப்போதும் ஏறுமுகத்தில் தான் இருந்திருப்பதை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இரண்டே ரூல் தான். விலை ஏறினால் தங்கம் வாங்கலாம், விலை குறைந்தால் கண்ணை மூடிக்கொண்டு வாங்கலாம். தங்கம் ஆல்வேஸ் அல்டிமேட் என்று சும்மாவா சொல்கிறார்கள். அதே நேரத்தில் தங்கத்தை வாங்கும் வழிமுறைகளையும் தெரிந்து கொள்வது மிக அவசியம். வழக்கமாக நகைக்கடையில் சென்று ஆபரண தங்கத்தை வாங்குவது முதல் முறை. இதில் வரி, கற்களுக்கான விலை குறைப்பு ஆகியவை நிகழ வாய்ப்பிருக்கிறது. ஆகவே வேறு சில வழிமுறைகளையும் நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அதில் முதலாவது டிஜிட்டல் கோல்டு. இதில் சிறிய அளவு பணத்துக்கு தகுந்தபடி கூட பணம் கிடைக்கும். இன்னொரு வழிமுறை ETF எனப்படும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். இதன் மூலம் நிறுவனங்கள் தங்கத்தின் கையிருப்பை அடிப்படையாக கொண்டு பங்குகளை விற்பனை செய்கின்றன. தங்கத்தின் விலை ஏறும் பட்சத்தில் பங்குகளின் விலையும் ஏற்றம் காணும். கடைசியாக கோல்ட் பாண்ட். ரிசர்வ் வங்கியால் விற்பனை செய்யப்படும் இந்த பங்கு பத்திரங்களை வங்கிகள் அல்லது தபால் நிலையங்கள் மூலமாக வாங்கலாம். பத்திரங்களை விற்று அதன் மதிப்புக்கு ஏற்றபடி தங்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். இதில் இன்னொரு சிறப்பம்சமும் இருக்கிறது. அதாவது இந்த கோல்ட் பாண்டை வைத்திருந்தால் ஆண்டுக்கு 2.5% வட்டியும் ரிசர்வ் வங்கி அளிக்கிறது. தற்போது ரிசர்வ் வங்கி கோல்ட் பாண்டை வழங்குவதை நிறுத்திவிட்டது என்றாலும் செகண்டரி மார்க்கெட் எனப்படும் பங்கு சந்தையில் இதனை வாங்கலாம். ஆக எப்படி வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் தங்கத்தை வாங்கலாம் என்பதே நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது.